ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், படைப்பினங்களோட துவக்கம். படைப்பினங்கள்லாம் இந்த மனித சமுதாயத்தோடைய, மனித சமுதாயம் கூட சொல்ல முடியாது, இந்த முழு உலகத்துடைய துவக்கம். இறைவன் சொல்கிறேன், நான் மறைக்கப்பட்ட புதையலாக இருந்தேன். அதன் பின் நான் அறியப்பட வேண்டும் என்று விரும்பினேன். எனவே படைப்பினங்களை படைத்தேன். மேலும் அவர்கள் என்னை அறிவதற்காக அவர்களின் பால் என்னுடைய அருட்கொடைகளை வழங்கினேன் என்று இறைவன் கூறுகின்றான். அல்லாஹ் படைத்தவற்றில் முதலாவது, நீங்கள் ஒன்று விளங்கிக்கணும், அல்லாஹ் என்றால் என்ன அர்த்தம்னா முஸ்லீம்களுடைய இறைவன் அல்ல. அல்லாஹுக்கு மீனிங் வந்து, அல்லாஹுன்னா அரபி சொல், அதனுடைய மீனிங் என்னென்ன அர்த்தம், இறைவன் ஒருவன். இறைவன் ஒருவனை குறிக்கும் சொல் அல்லாஹ் அரபியில். தமிழில் சொல்லணும்னா இறைவன், கடவுள், இங்கிலீஷில் சொன்னால் காட். அது மாதிரி அரபியில் இறைவனுக்கு அர்த்த பேர் அல்லாஹ். அப்போ இறைவன் படைத்தவற்றில் முதலாவது என்னுடைய பேர் ஒளியாகும் என்று முஹம்மதுங்கள் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. பெருமானாரின் பேரொளியாகிய நூரே முஹம்மதியாவை படைக்க விரும்பிய இறைவன் தன் பேரொளியிலிருந்து ஒரு துளி எடுத்து தன் முன் வைத்தான். அது இறைவன்பால் நன்றி பெருக்கால் தலை தாழ்த்தி கிடந்தது. பின்னர் தான் இறைவன் பின்னர் தன் பின்னர் பின்னர் இறைவன் தன் பேரொளியிலிருந்து மற்றொரு துளி எடுத்து தன் முன் வைத்தான். அதுவும் அவ்வாறே செய்தது. இவ்வாறு அவன் ஐந்து தடவை ஐந்து துளிகளை பேரொளி துளிகளை எடுத்து தன் முன் வைக்க அவை அனைத்தும் நன்றி பெருக்கால் இறைவன் முன் பல்லாயிரம் ஆண்டுகள் தலை தாழ்த்தி கிடந்தன. அது கண்டு பெரிதும் மகிழ்ந்த இறைவன் அவற்றை தன் அருட்கண்டு அருட்கண் கொண்டு பார்க்க அவை ஒன்றாய் திரண்டு வெள்ளை, கருப்பு, சிவப்பு, மஞ்சள், பச்சை ஆகிய நிறங்களுடன் ஒளிர்ந்தன. பின்னர் அதிலிருந்து இறைவன் ஒரு துளி எடுத்து அண்ட கோளங்களையும் அவற்றில் உயிர் வாழ்பவற்றையும் படைக்க எண்ணினான். முதன் முதலாக அவன் அறிவை படைத்து முன்னோக்கி செல் என்று ஆணையிட்டான். அது அவ்விதமே செய்தது. பின்னர் அவன் பின்னோக்கி செல் என்று ஆணையிட்டான். அதுவும் அவ்விதமே செய்தது. ஏன், எதற்காக என்று அது யாதொரு கேள்வியும் இறைவனை பார்த்து கேட்கவில்லை. தன் ஆணைக்கு கீழ்ப்படிந்ததைக் கண்டு பெரிதும் மகிழ்ந்த இறைவன் அதனை நோக்கி, நீ யார், நான் நான் யார், நீ யார் என்று வினவினான். அதற்கு அறிவு, நீ என்னை படைத்து காத்து பரிபாலிக்கும் எஜமானன்.
நான் உன்னால் படைக்கப்பட்ட பலவீனமான அடிமை என்று பதிலுரைத்தது. அது கேட்டு இறைவன், அறிவே, என் மாண்பின் மீதும் மகத்துவத்தின் மீதும் ஆணையாக உன்னை விட மேலான படைப்பை நான் படைக்கப் போவதில்லை. ஏவலையும் விலகலையும் நடப்பதையும் நடக்க வேண்டியதையும் உன்னாலேயே நான் படைக்கப் போகின்றேன் என இறைவன் மொழிந்தான். பின்னர் இறைவன் லவ்ஹுல் மஹ்ஃபூழ் எனும் பலகையையும் அதில் எழுதுவதற்கான எழுதுகோலையும் படைத்தான். லவ்ஹுல் மஹ்ஃபூழ் எனும் பலகைனா என்னன்னா, உலகத்துடைய எப்படி சொல்றது, உலகத்துடைய கேட்லாக் எல்லாமே எழுதி முடிக்கப்பட்டது அந்த பலகை. அது அதில் படைத்தான். அதில் எழுதுவதற்கான எழுதுகோலையும் படைத்தான். அந்த எழுதுகோலை கொண்டு அந்த பலகையில் நான் அல்லாஹ், என்னை தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு எவரும் இல்லை, எவனும் இல்லை. முஹம்மது என் திருத்தூதராவார். எவன் நான் விட்ட விதியை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, என் சோதனையின் மீது பொறுமை மேற்கொள்ளவில்லையோ, நான் அளித்த அருட்கொடைகளுக்கு அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தவில்லையோ, அவன் என்னையன்றி வேறொரு இரட்சகனை முடிந்தால் தேடிக்கொள்ளட்டும். எவன் நான் விட்ட விதியை ஏற்று நான் விட்ட சோதனையில் பொறுமையை மேற்கொண்டு நான் அளித்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்துகின்றானோ, அவன் அவனை நான் சித்திக்காக ஆக்கி சித்திக்குகளின் அணியில் இடம்பெறச் செய்வேன் என்று எழுதினான். அதன் பின்னர் அதில் என் இரக்கம் என் சினத்தை மிகைத்து விட்டது என்று எழுதினான். அதன் பின் அதில் நடக்க வேண்டிய அத்தனையும் எழுதினான். அதன் பின் அண்ட கோளங்களையும் படைத்தான். சுவனங்களை படைத்து நீங்கள் பெருமைக்காரர்களுக்கு ஹராம் என்று கூறினான். பின்னர் நரகங்களை படைத்து அவற்றில் அனைத்து துன்பங்களையும் ஒருங்கு ஒருங்கு சேர்த்து வைத்தான். அதன் பின் நாம் சூரிய குடும்பத்தை படைத்தான். அதிலுள்ள ஒன்பது கிரகங்களில் ஒன்றாக நாம் வாழும் பூமியையும் படைத்தான். அதனை இறுதியில் மொத்தம் பத்தொம்போது கோடியே அறுபத்தி ஒன்பது லட்சத்தி ஐம்பதாயிரம் சதுர மைல் விஸ்தீர்ணமுள்ளதாக படைத்து அதில் ஐந்து கோடியே ஐம்பத்தெட்டு லட்சத்து இருபத்தஞ்சாயிரத்தி இருபது சதுர சதுர மைல்களையும் நிலப்பரப்பாகவும் நிலப்பரப்பாகவும் ஏனையவற்றை நீர்ப்பரப்பாகவும் ஆக்கினான். பூமியைச் சேர்ந்த இந்த சூரிய குடும்பத்தை போன்று எண்ண முடியா சூரிய குடும்பங்களையும் படைத்தான். நாம் பூமிக்குரிய இந்த சூரியனை விட எத்தனையோ மடங்கு பெரியதான சூரியன்களையும் உண்டு பண்ணினான். நாம் பூமியிலிருந்து நம் பூமியிலிருந்து கோடான கோடி மைல்களுக்கு அப்பால் அவற்றை சுற்றி சுழலுமாறு செய்தான். பின்னர் இறைவன் தன் அடிபணிந்த தன் அடிபணிந்து தன்னை துதித்துக் கொண்டிருக்கும் படைப்பினங்களாக புகை அகற்றப்பட்டு தெளிந்த ஒளி பெற்ற நெருப்பினால் வானவர்களை படைத்தான். அதன் பின் நெருப்பும் காற்றும் கலந்த புகை சூழ்ந்த நெருப்பினால் ஒரு வகை படைப்புகளை படைத்தான். அவர்களின் ஆதித்தந்தையாக தார்னூஸ் என்னும் இயற்பெயரை கொண்ட ஜானை படைத்து அவரின் வழித்தோன்றலாக எண்ணற்ற மண்ணிலே எண்ணற்றவர்களை மண்ணிலே வாழச் செய்தான். அவர்களுக்கு ஒரு சட்டத்தையும் வழங்கி அதன்படி செயல்படுமாறும் அவர்களை பணித்தான். நாளடைவில் அவர்கள் அந்த சட்டத்தி அவர்களின் வழித்தோன்றர்கள் அந்த சட்டத்தின்படி அமல் செய்யாமல் நெறி தவறி இறைவனுக்கு மாறு செய்ய தொடங்கிவிட்டனர். எனவே அவர்களை அழித்தொழித்தான் இறைவன். காலச்சக்கரம் சுழன்றது. ஜானை படைத்து இருபத்தி நாலாயிரம் ஆண்டுகளுக்கு பின் ஜின் இனத்தில் இன்னொரு வகுப்பை படைத்து அவர்களுக்கு ஒரு சட்டத்தையும் ஹாலி யாயிஸ் என்னும் பெயருடைய ஒரு தலைவரையும் இறைவன் வழங்கினான். அவர்களுக்கு அவர்களும் நாளடைவில் ஒழுக்கம் கெட்டு நெறித்தவறி வாழச் செய்தனர். எனவே அவர்களையும் அழித்தொழித்து மீண்டும் ஒரு இனத்தை உண்டு பண்ணினான் இறைவன். காலச்சக்கரம் மீண்டும் சுழன்றது. மூன்றாவது படைப்பினங்களும் இந்த மண்ணிலே வாழ்ந்தன. அவர்களின் தலைவராக மலிகா என்பவரை நியமித்ததோடு அவர்களுக்கு வழிகாட்டுவதற்கான நபிமார்களையும் அனுப்பி வைத்தான் இறைவன். என்ன செய்தும் என்ன, அவர்கள் தீ நெறியிலே அடியெடுத்து வைத்தார்கள். எனவே அவர்களையும் அழித்தொழித்தான் இறைவன். காலச்சக்கரம் மீண்டும் சுழன்றது. நான்காவது படைப்பினங்கள் மண்ணில் உற்பத்தியாயின. அவர்களின் ஆளுநராக ஹாமுஸ் என்பவரை நியமித்தான் இறைவன். அவர்கள் இறை சட்டத்தை நெறி நீதியுடன் அமல் நடத்தினர். எனினும் அவர்களும் நாளடைவில் வழிகேடர்களாக ஆயினர். எனவே அவர்களை எதிர்த்து சண்டை செய்வதற்காக வானவர்களை மண்ணகத்திற்கு அனுப்பி வைத்தான் இறைவன். அவர்கள் அந்த ஜின் இனங்களை வதைத்தொழித்தார்கள். தப்பினோர் தீவுகளில் பாழடைந்த இடங்களிலும் அடைக்கலம் புகுந்தனர். ஏனையோர் சிறை செய்யப்பட்டு விண்ணகம் கொண்டு செல்லப்பட்டனர். அவ்வாறு கொண்டு செல்லப்பட்டவர்களில் ஒருவனாக அசாசில் என்பவனும் இருந்தான். காலச்சக்கரம் என்பது ஒரு காலச்சக்கரத்தினுடைய அளவு இருபத்தி நாலாயிரம் ஆண்டுகள் என்று முஹிதீன் இப்னு அரபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்றாங்க.
விண்ணகம் சென்ற அஸாஸில் அங்கு கல்வி கேள்விகளில் மிகைத்து வானவர்களுக்கே கல்வி போதிக்கும் தன்மையை பெற்றான். அவனை சூழ வானவர்கள் குழும்பி நின்றனர். மீண்டும் காலச்சக்கரம் சுழன்றது. தீவுகளிலும் பாழடைந்த இடங்களிலும் அடைக்கலம் புகுந்த ஜின் இனங்கள் பல்கி பெருகின. இப்பொழுது இறைவன் அனுமதி பெற்று வானவர்களுடன் மண்ணகம் வந்தான் அஸாஸில். அவனை சூழ ஜின்கள் சில குழும்பி அவனை தங்களின் தலைவனாக ஏற்றுக்கொண்டன. பின்னர் விண்ணகம் சென்ற அஸாஸில் சஹ்லுப் இப்னு முல்லத் முல்லத்துப் என்பவரை அவர்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக மண்ணகம் அனுப்பி வைத்தான். அவரை அவர்கள் கொன்று விட்டார்கள். அவரிடமிருந்து யாதொரு செய்தியும் வராததை கண்ட அவன் நிலைமை அறிந்து வருவதற்கு மற்றொருவரை அனுப்பி வைத்தான் பூமிக்கு. அவரும் அதே கதி ஏற்பட்டது. மீண்டும் ஒருவரை அவன் மண்ணகம் அனுப்பி அவரும் கொன்றொழிக்கப்பட்டனர். இறுதியாக யூசுப் இப்னு யூசுப் என்பவரை அவன் மண்ணகம் அனுப்பி வைத்தான். அவரை கொல்ல ஜின்கள் பல சூழ் சூழ்ச்சிகள் செய்தன. எனினும் அவர் உயிர் தப்பி விண்ணகம் வந்து நடந்ததை அவனிடம் கூறினார். அது கேட்ட அவன் கொதித்தெழுந்தான். இதன் பின் அஸாஸில் இறைவனின் அனுமதி பெற்று வானவர்களை தன்னுடன் துணைக்கு அழைத்து கொண்டு மண்ணகம் வந்து ஜின்களுடன் போர் செய்து அவர்களை முறியடித்து அடிபணியச் செய்தான். இறைவன் அவனுக்கு மண்ணகத்தில் மண்ணகத்தின் ஆட்சியையும் முன்வானத்தின் அரசுரிமையையும் கொடுத்ததோடு சுவனக் கருவூலங்களையும் வழங்கினான். இதன் காரணமாக அவன், அதாவது அஸாஸில், விண்ணகத்திற்கும் மண்ணகத்திற்கும் வரப்போகுமாக இருந்து வந்தான். இதிலிருந்து அஸாஸிலுக்கு பெருமை அதிகரித்தது. இறைவனுக்கு அடுத்தபடியாக நான் தான், என்னைத் தவிர வேறு எவரும் இல்லை என்று அவன் தருக்கி நின்றான். ஒரு நாள் வானவர்கள் லவ்ஹுல் மஹ்ஃபூழ் பலகையின் அருகில் சென்றபொழுது அதில் இறையாண்மையை இறையண்மை இறையண்மையை நெருங்கிய ஒருவர், அதாவது இறைவனுக்கு நெருக்கம் பெற்ற ஒருவர் என்றென்றும் இறை சாபத்திற்கு இல இலக்காகி இழிவடைவார் என்று எழுதப்பட்டிருப்பதை கண்டனர். அதாவது இறை அன்பை பெற்ற ஒருவர் என்றென்றும் இறை சாபத்திற்கு இலக்காகி இழிவடைந்து விடுவார் என்று அதில் எழுதப்பட்டிருப்பதை வானவர்கள் கண்டார்கள். அது அவர்களை பெரிதும் துயரத்தில் ஆழ்த்தியது. அவர் எவராக இருக்கும், ஒருவேளை நாமாக இருப்போமோ என்று ஐய வினாக்கள் அவர்களின் முக விதானத்தில் துன்பக் கோடிட்டன. இதனை அவர்களின் வாயிலாக அறிந்த அஸாஸில், அதைப் பற்றி கவலைப்படாதீர்கள். அது நானுமல்ல நீங்களுமல்ல. அதைப் பற்றி நான் எவ்வளவோ நாட்களுக்கு முன்பே அறிவேன். எனினும் நான் அதனை உங்களிடம் எடுத்துரைக்கவில்லை என்று கூறினான். இப்பொழுது இறைவன் திடீரென நான்கு திடீரென நான் ஒரு கலிபா கலிபாவை பிரதிநிதியை உண்டு பண்ண எண்ணியுள்ளேன் என்று முழங்கினான். அது கேட்டு காற்று, நீர், நெருப்பு ஆகியவை ஒவ்வொன்றும் தன்னை கொண்டுதான் இறைவன் தன்னுடைய கலீஃபாவை உண்டு பண்ண போகின்றான். கலீஃபா அப்படின்னா மனிதன் என்று பெருமையுடன் எண்ணிக்கொண்டான். ஆனால் மண் மட்டும் எனக்கு அதற்கான தகுதி என்ன இருக்கிறது என்று தாழ்மையுடன் எண்ணியது. அது கண்டு மகிழ்ந்த இறைவன் மண்ணை கௌரவிக்க எண்ணி மண்ணிலே நான் என்னுடைய பிரதிநிதியை நியமிக்கப் போகிறேன் என்று மீண்டும் முழங்கினான். இவ்வாறு முழங்கி அவர் மூலமாகவும் அவரின் வழித்தோன்றல்கள் மூலமாகவும் தான் தன்னுடைய சட்டங்களை மண்ணகத்தில் செயலாற்றப் போவதையும் அந்த சட்டங்களின்படி அடிப்படையில் அவர்கள் ஆட்சி செய்ய போவதையும் ஆன்மீக முன்னேற்ற முன்னேற்றம் அடைய புரட்சி கொடி தூக்கி ஆன்மீக முன்னேற்றம் அடைய போவதையும் சூசகமாகவும் எடுத்துரைத்தான். அது கேட்டு அசாசில் புரட்சி கொடி தூக்கத் தொடங்கிவிட்டான். நெருப்பால் ஆக்கப்பட்ட எங்களை விட மண்ணால் படைக்கப்பட்ட மனிதன் எவ்வாறு மேலானத மேலானவனாக இருக்க இயலும்? கடினமானதாகவும் கடினமாகவும் கருப்பாகவும் உள்ள மண்ணை விட சிகப்பாகவும் வெளிச்சமாகவும் உள்ள நெருப்புக்கல் மேலானதல்லவா? நான் நாற்பதாயிரம் ஆண்டுகள் சுவனத்தில் விற்றிருந்து இறைவனை வணங்கிக் கொண்டிருந்தேன். அதன் பின் நாற்பதாயிரம் ஆண்டுகள் வானவர்களுக்கு இறைஞான ரகசியங்களையும் போதித்துக் கொண்டிருந்தேன். அதன் பின் நாற்பதாயிரம் ஆண்டுகள் இறை ஏவல் ஏற்று இறை கட்டளை ஏற்று மண்ணகத்தை ஆட்சி செய்தேன். இத்தனை தகுதி பெற்ற என்னை அவன் தன்னுடைய பிரதிநிதியாக மண்ணில் நியமிக்காது மனிதனை தன்னுடைய பிரதிநிதியாக நியமிக்க என்ன நியாயம் உள்ளது என்று அவன் கூக்குரலிட்டான். அவனுடைய கூக்குரல் அவனுடன் மண்ணகம் சென்று அங்குள்ள இன்பங்களை நுகர்ந்து வாழ்ந்து வந்த அமரர்கள் வானவர்களின் தூய உள்ளத்தையும் சிறிது மாசுபடுத்தியது. தாங்களுக்கு இனிமேல் மண்ணகத்தில் வாழ்வு இல்லை என்பதை உணர்ந்து கொண்ட அவர்கள் சற்று வருத்தத்துடன் இறைவனின் திருமுன் சென்று, இறைவா, எம்பெருமா, தவறு செய்து இரத்தம் சிந்தும் ஒரு இனத்தை உன்னுடைய பிரதிநிதியாக நீ மண்ணில் படைக்க எண்ணியுள்ளாயா என்ன? நாங்களோ உன்னுடைய புகழைக் கொண்டு உன்னை துதிக்கின்றோம், உன்னுடைய தூய்மையை வெளிப்படுத்துகிறோம் என்று கூறினார். அவர்கள் இவ்வாறு கூறியதற்கு காரணம், மண்ணால் படைக்கப்படும் மனிதர் அதன் தன்மைகளை பெற்றவராக விளங்குவார். அவரிடம் இச்சையும் ஆத்திரமும் பரிணாமிக்கும். அதன் காரணமாக அவர் கொலை, பகைமை, விப விபச்சாரம், விஷமத்தனம் ஆகியவை கூடிக்கொண்டவராக இருப்பார். அத்தகையோரால் எவ்வாறு இறைவனின் பிரதிநிதியாக இருக்க இயலும்? அவரால் எவ்வாறு இறைவனின் தூய்மையை வெளிப்படுத்த இயலும் என்று அவர்கள் எண்ணியதாகும். அவரின் அறிவு மிகைத்து நின்றது. அவரின் உணர்ச்சிகளை அடக்க அடக்கி நீதி, நேர்மை ஆகிய தரும நற்குணங்களையும் ஆட்சி செய்யும் அருத்திறனையும் அவருக்கு வழங்கும் அவருக்கு வழங்கும் என்பதை அவர்கள் அறியார்கள் அறிய மாட்டார்கள். எனவே இறைவன் அவர்களை நோக்கி, அமரர்களே, அமைதியாயிருங்கள். விண்ணிலும் மண்ணிலும் உங்களுக்கு மறைந்திருப்பவற்றை நான் நிச்சயமாக அறிவேன் என்று கூறினான். அதாவது நீங்கள் அறியாதவற்றை நான் அறிவேன் என்று இறைவன் கூறினான். விண்ணிலும் மண்ணிலும் உங்களுக்கு மறைந்திருப்பவற்றை, அதாவது நீங்கள் அறியாதவற்றை நிச்சயமாக நான் அறிவேன் என்று கூறினான். இவ்வாறு கூறி, நீங்கள் என்னை துதிப்பதாகவும் என் தூய்மையை வெளிப்படுத்துவதாகவும் சொன்னீர்கள். அதுவெல்லாம் சரிதான். அதுவெல்லாம் சரிதான். நான் அவற்றை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அவற்றால் உங்களுக்கு என்ன பயன் ஏற்பட போகிறது? என்னுடைய பேரருள் அவர்களின் பாவங்களை அழித்துவிட்டால் அவர்களின் பாவங்களால் அவர்களுக்கு என்ன தீமை ஏற்பட போகிறது? அவர்களின் தீய தன்மைகளை நான் நல்ல தன்மைகளாக மாற்றிவிட்டால் மாற்றிவிட என்னால் இயலாதா என்ன? நீங்கள் நேரிய வழியில் செல்கிறீர்கள், அவர்கள் வழி தவறிச் செல்கிறார்கள் என்றால் அவர்களை என்னால் நேர் வழியில் செலுத்த இயலாதா என்ன? நான் அவர்கள் மீது கொண்டுள்ள அன்பை நீங்கள் அறியாது பேசுகிறீர்கள் என்பதை கூறாமல் கூறி உணர்த்தினான் இறைவன். அப்பொழுது அமரர்கள் வானவர்கள், இறைவன் தன் நாடியபடி செய்யட்டும். அவன் எந்த இனத்தை படைத்த போதினும் அவர்கள் நம்மை விட மேலானவர்களாக இருக்க மாட்டார்கள். ஒருவேளை அவர்கள் நம்மை விட மேலானவர்களாக இருந்தாலும் பாதகமில்லை. நாம் அவர்களுக்கு முன்னால் படைக்கப்பட்டிருப்பதன் காரணமாக நாம் அவர்கள் காணாதவற்றைக் கண்டு அவர்களை விட அதிகம் அறிந்தவர்களாக உள்ளோம். மேலும் விதிப்பலகை பார்த்து அவர்கள் அறியாததை அறிந்தவர்களாகவும் உள்ளோம் என்று தாங்களுக்குள் பேசிக்கொண்டனர். அதன் பின் அவர்களை அதன் பின் அவர்கள் இறைவனை நோக்கி தாங்கள் மன்னித்தருளுமாறு தாங்களை மன்னித்தருளுமாறு இறைஞ்சினார்கள். அப்பொழுது இறைவன் அவர்களை நோக்கி, நீங்கள் செய்த தவறுக்கு பிராயச்சித்தமாக அரிசின் கீழே உள்ள சுனையில் உளுச் செய்து ஜிப்ரீலை இமாமாக கொண்டு இரண்டு ரக்காய் தொழுங்கள் என்று ஆணையிட்டான். அவர்களும் அவ்விதை செய்தார்கள். அசாசில் மட்டும் தொழாமல் தருக்கி நின்றான். பின்னர் இறைவன் மண்ணை நோக்கி, மண்ணே, நான் உன்னை கொண்டு ஒரு படைப்பை உண்டு பண்ணப் போகின்றேன் என்று கூறினான். அது கேட்டு மண் மகிழ்ந்தது. பின்னர் அவன், அந்த படைப்பில் படைப்பில் எனக்கு அடிபணிந்தவர்களும் இருப்பார், அடிபணியாதவர்களும் இருப்பார். அடிபணிந்தவர்களை சொர்க்கத்தில் புக வைப்பேன், அடிபணியாதவர்களை நரகத்தில் புக வைப்பேன் என்று கூறினான். அப்பொழுது மண், இறைவா இறைவனே, நரக நெருப்பில் புகைப்பவர்களை நீ என்னில் நின்றும் படைக்கப் போகிறாயா என்னிலிருந்து படைக்கப் போகிறாயா என்று கேட்டது. அதற்கு இறைவன் ஆம் என்று ஒரே சொல்லில் மறுமொழி பகர்ந்தான். அதை கேட்டு மண் யாது கூறுவதென அறியாது அழுது அதிர்ந்து அப்பொழுது அழுதது அதிர்ந்தது. அப்பொழுது இறைவன் அதன் மீது மலைகளையும் குன்றுகளையும் உண்டு பண்ணி அதனை நடுங்காது நிலைப்படுத்தினான். பின்னர் மீண்டும் காலச்சக்கரம் சுழன்றது. மனித உற்பத்தி தொடங்கியது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி உண்மையான சம்பவங்களை தொடர்ந்து கேட்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம பார்ப்போம். அடுத்து இறைவன் மனிதனை மண்ணில் எப்படி படைச்சான்றதை பார்ப்போம்.